விஜய் விமான நிலையம் அமைப்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பரந்தூர் கிராமத்திற்கு சென்றது தான் முக்கியமான செய்தியாக இன்று பேசப்படுகிறது. அதை பற்றின விஷயத்தை பார்ப்போம். விஜய் இன்றைக்கி சொல்லியிருந்தார், இன்றைக்கி பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த மக்களை சந்திக்கப் போகிறேன் அப்படின்னு சொன்னார். எங்களை பொறுத்தவரை மக்களுக்காக, மக்கள் பிரச்சனைகளுக்காக யார் போனாலும் அவர்களுக்கு எங்கள் ஆதரவை கொடுப்போம். அதனாலே எங்களுடைய ஆதரவை முதல்ல விஜய்க்கு தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ முதல்ல விஜய், நான் ஏன் இந்த டைமில் பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு முடிவு செஞ்சேன் அப்படின்னா, அதுக்கு காரணம் ஒரு சிறுவன், பரந்தூர் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு சிறுவன் பேசியிருக்கும் ஒரு வீடியோ வந்திருக்கு. அதை பார்த்த உடனே எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. அதனால தான் நான் பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக இங்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
உங்க போராட்டத்தை பத்தி ராகுல்னு ஒரு பையன், சின்ன பையன் பேசினதை நான் கேட்டேன். அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு. உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு, உங்க எல்லாரையும் கூட பேசி ஆகணும்னு தோணுச்சு.
அப்படின்னா அந்த சிறுவன் என்ன பேசினான் அப்படின்னு பார்க்கணும்ல. அந்த சிறுவன் பரந்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவன். அவன் தன்னுடைய எண்ண ஓட்டங்களை அந்த வீடியோவில் சொல்கிறான். அந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்கள்.
தொடர்ந்து உங்கள் மக்கள் நீங்கள் எல்லாருமே போராடிக்கிட்டு வரீங்க. நீங்கள் அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எங்களுக்கு விமான நிலையம் வேண்டாம். எங்களுக்கு இந்த விவசாய நிலங்களை விட்டா போதும், இந்த ஏரிங்கெலாம் விட்டா போதும், எங்களுக்கு பள்ளிகளெல்லாம் விட்டா போதும். எங்களுக்கு விமான நிலையம் வேணாம். எங்களுக்கு விமான நிலையம் வந்து நாங்களாம் மேலே பறக்க போகிறோம்.
இப்போ இந்த விமான நிலையம் அமைக்கிறதுக்காக உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்பெல்லாம் வரும்னு நீங்கள் சொல்ல முடியுங்களா?
எங்களுக்கு பள்ளி பாதிப்பாகுது, எங்களுக்கு படிக்கிற பள்ளிலாம். ஆனால் அவங்க பசங்களாம் வந்து படித்து பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் பெரிய ஆள் ஆகத்தலையா? அதுமாரி எங்களுக்கு விவசாய நிலையம் இருந்தால் தானே நாங்கள் சாப்பிட முடியும். நாங்கள் எதை வச்சு சாப்பிட முடியும்? அது ஏரிலாம் இருந்தால் நாங்கள் குளிப்போம், எல்லாமே எனக்கு வெயில் டைமில் தேவைப்படும் எங்களுக்கெல்லாம். இதை வந்து அழிச்சா நாங்கள் எங்கே போய் இதெல்லாம் பண்ணுவோம்? விமான நிலையம் வேணாம் எங்களுக்கு. ஊரை விட்ட போதும், எங்கள் பள்ளி விட்ட போதும். அவங்க மட்டும் அவங்க பசங்க அவங்க அப்பா அவங்க எல்லாரும் சொல்லிட்டு படிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க. அதே மாதிரி நாங்களாம் படிக்க தலையா?
ஸோ இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவன் பேசிய பேச்சுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு மனம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. அவன் வாழ்ந்த கிராமம், அவன் பிறந்த கிராமம், அவனுடைய பெற்றோர்களும் பிறந்த கிராமம். அந்த கிராமத்திலே நூற்றுக்கணக்கானவர்கள் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக வசித்து வர்றாங்க. அந்த மண்ணை நேசிக்கிறாங்க அவங்க. அந்த பையன் சொல்கிறான், அந்த குளத்தில் நான் குடித்த தண்ணி, நான் குடித்து வளர்ந்த தண்ணி, இந்த குளத்தை நாங்கள் விட்டு விடுவோமா? பக்கத்திலேயே என் பள்ளிக்கூடம் இருக்குது, நான் படிச்சுக்கிட்டு இருக்கிற பள்ளிக்கூடம், அதையும் இடிக்க போகிறாங்க, அதை நாங்கள் விட்டுற முடியுமா? எங்களுடைய விவசாய நிலம், இந்த விவசாய நிலம் தான் எங்களுக்கு சாப்பாடு போட்டுச்சு, அதையும் எங்கிட்டேருந்து பறிக்கிறாங்களே அப்படின்னு அவனுடைய இதை வந்து சொல்கிறான். அதாவது அவனுடைய சென்டிமெண்டலாக அவன் வந்து உணர்ச்சி வசப்பட்டு அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. காரணம், கிராமத்தில் உள்ளவங்கெல்லாம் காணி நிலமாக இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நிலங்களுக்காக கொலைகள்லாம் விழுவும். நிலத்தில் அந்த வரப்புன்னு சொல்லுவாங்க, அதை போடுறதுலேயே அவ்வளோ தகராறு வரும். காரணம், மக்கள் வந்து அந்த நிலங்களுக்காக உயிரை கொடுப்பாங்க. காரணம், அந்த நிலத்திலிருந்து தை மாதம் பொங்கல்லாம் ஏன் வைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, விளைந்து தனக்கு தானியத்தை கொடுத்து அந்த நிலத்துக்கு நன்றி செலுத்துவாங்க. இப்படி நிலங்களை உயிருக்கு மேலாக நேசிப்பாங்க. ஒரு நல்ல மனுஷங்களாக இருந்தால், மனசாட்சி உள்ள மனுஷங்களாக இருந்தால், இந்த மாதிரி விமான நிலையம் அப்படிங்கிற இதெல்லாம் வரும்போது அவங்க முதல்ல என்ன பார்ப்பாங்க? விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுதா, விவசாயிகள் பாதிக்கப்படுகிறாங்களா, கிராம மக்கள் பாதிக்கப்படுகிறாங்களா, அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதா? மனசாட்சி உள்ள மனுஷனாக இருந்தால் இதைத்தான் நினைப்பான். அரசியல்வாதி எங்கே மனசாட்சி உள்ளவன்? இவன் ஊரை கொள்ளையடித்து நாட்டை கொள்ளையடித்து வெளிநாட்டில் முதலீடு பண்ணுறவனுக்கு கிராமத்தில் உள்ள விஷயங்கள்லாம் என்ன தெரியும்? நான் சொல்கிறேன், stalin வந்து வீடு கட்டியிருக்காரு வேளச்சேரியில், நூற்றுக்கணக்கான கோடி. செனட் ஆஃப் ரோடில் ஒரு வீடு. இந்த வீடுகள்லாம் நூற்றுக்கணக்கான கோடியில் கட்டியிருக்காங்க. எந்த தொழிலும் இல்லை அவங்களுக்கு. நாட்டை கொள்ளையடித்து மக்கள் பணத்தை கொள்ளையடித்து கட்டியிருக்காங்க. இவங்களை அங்கேருந்து துரத்திட்டு உனக்கு 100 கோடி கொடுக்குறோம், அந்த வீடை எடுக்கிறோம்னா விடுவானா? ஒவ்வொருத்தனும் உயிரை கொடுப்பான்ல. கோபாலபுரத்தை தூக்குங்க, ஆஸ்பத்திரி ஆக்குறேன்னு கருணாநிதி புருடா விட்டு போனார். இன்றைக்கி ஆஸ்பத்திரியாக இருக்குது, தூக்குங்க கோபாலபுரத்தை. அரசியல்வாதி குடியிருக்கிற வீடுகளெல்லாம் தூக்கிட்டு இருந்தால் உனக்கு இத்தனை கோடி, 10 கோடி, 5 கோடி தான் நஷ்ட ஈடுன்னு கொடுத்தா அப்போ தெரியும் அவனுக்கு வலி. அவன் விவசாய நிலத்தை பற்றி எங்கே கவலைப்படுவான்? விவசாயிகளுடைய என்ன ஓட்டங்கள்னு அவனுக்கு எங்கே தெரியும்? அதனால் நல்ல முதலமைச்சராக இருந்தால் ஒரு இது வரும்போது அவனே ஒத்துக்க மாட்டான். இருங்க இருங்க, விமானதா, நான் என் மக்களை போய் பார்த்துக்கிறேன், யார் பாதிக்குதுன்னு கேட்டுக்கிறேன். கிராமம் இல்லாத ஒரு உபயோகிக்கப்படாத நிலங்களாக இருந்தால் அதை நம்ம எடுத்துக்கலாம். மக்கள் உபயோகிக்கும் நிலங்களாக இருந்தால் நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லணும் ஒரு நல்ல முதலமைச்சர். நல்ல முதலமைச்சர் எங்கே போகிறது? இப்படிப்பட்ட கேவலமான முதலமைச்சர்கள் இருக்கும்போது கிராமத்தில் உள்ளவன் தன் நிலத்தை இழந்து, தன்னுடைய விவசாயத்தை இழந்து, வாழ்வாதாரத்தை இழந்து போகும்போது அவனுக்கு இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் இவங்களுக்கு புரியாது. அதனால் இந்த பிரச்சனைக்கு விஜய் வந்து லேட்டாக குரல் கொடுக்குறாரு. இப்போ இன்னுமே குரல் கொடுத்து பிரயோஜனம் இல்லை, எல்லா விஷயமும் முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் அவர் மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்குறாருங்கும்போது அவரை நம்ம வரவேற்கணும். நான் எவ்வளோ திட்டியிருக்கேன் விஜய், ஏன்னா அவர் சில விஷயம் அப்படி பண்ணாரு, திட்டணும்.
இப்போ கூட இதில் பேசுகிறதுல ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு பேசுகிறாரு விஜய். மாற்றிக்கங்க, இந்த ஒன்றிய அரசுங்கிறது இந்த திருட்டு கூட்டம் கண்டுபிடித்த ஒரு வார்த்தை.
விஷயம் நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இங்க நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னாலே நீங்கள் டிக்ஷனரியில் போய் எடுத்து பாருங்கள், மத்திய அரசுங்கிறது தான் சரியான வார்த்தை. அதனால் மத்திய அரசுன்னு கூப்பிடுங்க டிக்ஷனரி மீனிங் படி. இந்த திருட்டு கூட்டம் கூப்பிட்ட ஒன்றிய அரசுங்கிறது இந்த கூட்டத்தில் கூட அவர் பேசியிருக்காரு, அதை மட்டும் நீங்கள் மாற்றிக்கங்க அப்படிங்கிறத. விஜய் எங்கே வராரு, மக்கள்கிட்ட பேச போகிறாரு. உங்களுக்கு என்னப்பா வந்தது, அனுமதி கொடுக்க வேண்டியதானே? stalin கூப்பிட்டு எல்லாம் stalin சொன்னால் தான் அது பண்ணுவாங்க. ஒரு மணி நேரம் தான் பேசணுமா? இங்கே பூரா கூத்தடிச்சுக்கிட்டு மாநாடுன்னு கூத்தடிச்சுக்கிட்டு பிரியாணி வச்சுக்கிட்டு இவன் கட்சிக்காரன் பூரா பக்கெட் பக்கெட்டாக திருடிட்டு போகிறான், வாழைத்தண்டை திருடிட்டு போகிறான். அதுக்கெல்லாம் நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா? கரண்டி திருடிட்டு போகிறான், உப்பை திருடிட்டு போகிறான், வெக்கம் இல்லாமல் உங்கள் கட்சிக்காரன். அதுக்கு இப்போ டைம் வந்துக்கிட்டு உங்கள் மணிக்கணக்கில் பேசுகிறீங்களா அரசியல்வாதிகள்? மக்கள் பிரச்சனையும் பேச போகிற ஆளுக்கு ஏன் ஒரு மணி நேரம் தான் பேசணும்னு டைம் ஏன் கொடுக்குறீங்க? அதுக்கு அடுத்தது கல்யாண மண்டபத்தில் தான் இருக்கணுமா, பேசணுமா? இங்கே போகக்கூடாதான் பரந்தூருக்கு, செல்வாக்கு வந்துடும் அப்படின்ட்டு. அதனால் கண்டிஷன் போட்டு பேச வச்சுருக்காங்க. அதுக்கே முதல்ல கண்டனம் தெரிவிக்கிறோம். வெக்கம் இல்லையா அவங்களுக்கு? மக்கள் வயிற்றில் அடிச்சுட்டு இன்னும் மக்கள் பிரச்சனை பற்றி பேச போகிற ஆளுக்கு ஒரு மணி நேரம் தான் டைமு, கல்யாண மண்டபத்தில் தான் பேசணும். சரி, போயிருக்காரு ஒரு கல்யாண மண்டபத்தில் இருந்துட்டு பேசிட்டு வெளியில் வரார். அப்போ பெரிய கூட்டம் கூடுது. இந்த வீடியோவை பாருங்கள், இந்த கூட்டத்தை. இதில் வேடிக்கை என்ன தெரியுமா? இந்த கூட்டம் ஒரிஜினலாக விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து வந்த கூட்டம். இந்த stalin மாதிரி 1000 ரூபா கொடுத்து பிரியாணி கொடுத்து பாட்டிலை கொடுத்து கூட்டிகிட்டு வந்த கூட்டம் இல்லை. இன்றைக்கி இருக்கிற எந்த அரசியல்வாதிக்கும் ஒரிஜினலாக கூட்டுற கூட்டமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆட்களை கூட்டிகிட்டு வரான் பாருங்கள் அரசியல்வாதி, அதுக்கு ஏஜென்சி ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே சென்னையிலலாம் 2-3 ஏஜென்சி இருக்கான். என்னப்பான்னு கேட்டான், சார் அரசியல் கூட்டத்துக்கு ஆள் அனுப்புகிறோம், எப்படி ரேட்டு? 1250 ஒரு ஆளுக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா 1000 ரூபா ஒரு ஆளுக்கு, 250 ரூபா எனக்கு கமிஷன், ஏஜென்சி கமிஷன். சரி, 1250 ரூபா அவனுக்கு கொடுக்குறான் பாருங்கள் 1000 ரூபா, அவன்கிட்ட இருந்து ஒரு 250 ரூபா. அவ கூட்டத்தை கொண்டு போய் சப்ளை பண்ணுறவனுக்கு 500 ரூபா, கூட்டத்துக்கு போகிறவனுக்கு 750, பிரியாணி நீ சாப்பிட்டுக்க, பாட்டில் கொடுப்பான் சாப்பிட்டுக்க, இப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தனும் 1000 பேரை கையில் வச்சுருக்கான். அதில் இங்கே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எனக்கு நாளைக்கு 1000 பேர் வேணும் பண்ணா சார், அரசியல்வாதிகளுக்கு சொன்னால் ஒரே நாளில் 2 கட்சி கூட்டம் வைக்காதீங்க, ஆள் கிடைக்கிறது கஷ்டம். அதனால் இவங்க அரசியல்வாதிகளுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. எப்போ நான் நாளைக்கு ஒரு மீட்டிங் இது வைக்கலான்னு இருக்கேன். அப்போ சரி சார், அப்போ நான் நாளை கழித்து வச்சுக்கிறேன், அப்போ தான் எனக்கு ஆள் கிடைக்கும். ஒரு போராட்டம் வைக்கிறது, மீட்டிங் போடுறது. நீங்கள் கவனிங்க, ஒரே நாளில் எவனும் மாநாடு வைக்க மாட்டான், ஒரே நாளில் எவனும் கூட்டம் வைக்க மாட்டான். ஏன்னா அந்த ஆள் சப்ளை பண்ணுறவன் சொல்லிட்டான், 1000 பேர் 10,000 பேர் வரை சப்ளை பண்ணுவான். ஆம்பளை எவ்வளவு, பொம்பளை எவ்வளவு, அது மாதிரி இப்படி ஒரு தொழிலாகவே நடத்திக்கிட்டு இருக்காங்க, நல்ல வருமானம். அப்படி இருக்கக்கூடிய இன்றைய அரசியல் சூழ்நிலையிலே விஜய் என்ன சொல்லிட்டாரு, ஒரு பைசா கொடுக்காம அவருக்கு ரசிகர்கள் கூட்டம், பொதுமக்கள் கூட்டம் சுயமாக வந்திருக்கான். அந்த வீடியோவில் வந்த கூட்டம் வந்து சுயமாக பணம் கொடுக்காமல் கூட்டி வந்த கூட்டம். அதனால் முதல்ல அதுக்கு நம்ம பாராட்டி ஆகணும். அடுத்த விஷயம், முக்கியமான விஷயத்தை பேசியிருக்கார் விஜய். இந்த விமான நிலையத்தை தாண்டி திமுகவுக்கு இதில் ஏதோ ஒரு பெரிய ஆதாயம் இருக்குன்னு சொல்கிறேன்.
இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்துல அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது.
இதுதான் நான் பல வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். பொதுமக்களுக்கு நான் நம்ம சேனலை பார்க்குறவங்க நிறைய பேருக்கு தெரியும் என்ன ஆதாயம். விஜய் சொல்கிறது என்ன ஆதாயம், உண்மை. ஒரு ஆதாயம் இருக்கிறதுன்னு விஜய் சொல்கிறது உண்மை. என்ன ஆதாயம்னு தெரிஞ்சுக்கணும்ல நீங்கள், அதை சொல்கிறேன். அதாவது இந்த மாதிரி விமான நிலையம் வர்றாங்கும்போது அரசியல்வாதி ஆட்சியில் இருக்கிறவன் குஷியாயிடுவான். என்னென்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கத்திலேருந்து கொஞ்சம் பணம் ஒதுக்கணும், மத்திய அரசாங்கம் ஒரு பணம் ஒதுக்கணும். மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தை கேட்பான், எனக்கு லேண்டை நிலத்தை எடுத்து கொடு, நிலத்தை இதுக்காக நிலத்தை ஒதுக்கி கொடுன்னு கேட்பான். அப்போ அவன்கிட்ட இத்தனாயிரம் கோடி, எனக்கு நில ஒதுக்கீடுக்கு இத்தனாயிரம் கோடி அப்படிமா. இவன் கவர்மெண்ட்டில் இங்கே மாநில அரசாங்கமும் அதில் கொஞ்சம் கொடுப்பான். அந்த பங்கு ரெண்டையும் அந்த அரசியல்வாதி அவன் கணக்கு போடுவான். நல்ல ஒரு பெரிய அமௌண்ட் வருது, கணக்கு இப்படி எழுதிடுவோம். அவங்களுக்கு இந்த விவசாயிகள் உங்களுக்கு ஒரு லேண்டுக்கு கொஞ்சம் கூட்டி போராட்டம் பண்ணான்னா கொஞ்சம் அதிகம், இல்லைன்னா கம்மி கூட்டி கொடுப்போம். ஆக இந்த நிலத்தை எல்லாம் இது பண்ணும்போது எடுக்கும்போது பெறக்கூடிய கமிஷனுக்காகத்தான் அரசியல்வாதி இந்த மாதிரி தான் உடனே ஒத்துக்கிறான்.